கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீர தியாகங்களை ஏற்றிட வேண்டும்.
உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் நெஞ்சங்களே, நாம் tamilnadhi யின் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் துரை கருணாவின் பணிவான வணக்கம். பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் mgr அவர்களுக்கு அரசியல் களத்தில், தேர்தல் களத்தில் கிடைத்த முதல் வெற்றி பற்றிய பதிவு இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் கிடைத்த மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றி என்பதுதான் பொன்மனச்செம்மல் எம்.ஜி.ஆருக்கு கிடைத்த முதல் வெற்றி. அந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் எப்படி நடைபெற்றது என்பது குறித்த பதிவை நாம் இப்போது காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது என்று தேர்தல் ஆணையம் அறிவித்த ஒன்றிரண்டு நாட்களிலேயே அன்றைய ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு விட்டார். அன்றைய மத்திய ஆட்சி கட்சியான இந்திரா காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு விட்டார். அப்போது தமிழ்நாட்டிலே ஒரு ஆகப்பெரிய தலைவராக இருந்த பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியும் வேட்பாளரை அறிவித்து விட்டது. இன்னொரு புறம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாகவும் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு விட்டார். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேட்பாளரும் அறிவிக்கப்படவில்லை, சின்னமும் கிடைக்கவில்லை. இத்தகைய சூழலில் தான் தேர்தலை எதிர்கொண்டோம். அப்போது மரியாதைக்குரிய பொன்மனச்செம்மல் mgr அவர்களுடன் நெருக்கம் பாராட்டிய தோழமை கொண்டிருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் எம் கல்யாண சுந்தரம் அவர்களும் பொன்மனச்செம்மல் mgr அவர்களும் அன்றைய தினம் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருந்த மரியாதைக்குரிய பி ராமமூர்த்தி அவர்களை சந்தித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் அவரிடம் வேண்டுகோள் விடுக்க அவர் ஒப்புக்கொண்டார். அதன் விளைவாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட திரு என் சங்கரையா அவர்களை அந்த கட்சி திரும்ப பெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளரை வாபஸ் பெற்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மார்க்சிஸ்ட் ஆதரவளிக்கும் என்கிற அறிவிப்பை ராமமூர்த்தி அவர்கள் வெளியிட்டார்கள்.
அறுபதுகளிலே அகில இந்திய அளவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்று இருவேறு பிரிவுகளாக பிரிந்து செயல்பட்ட அவர்களை ஒரே மேடைக்கு கொண்டு வந்த சிறப்பும் பெருமையும் பொன்மனச்செம்மல் mgr அவர்களுக்கு உண்டு. அந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் தான் இரு கம்யூனிஸ்ட் தலைவர்களும் ஒரே மேடைக்கு வந்திருந்தனர். இந்த தேர்தலில் ஆட்சி கட்சியான திமுக ஆயிரக்கணக்கான ஓவியர்களை வரவழைத்து திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் உதயசூரியன் சின்னத்தை வரைந்து விட்டார்கள். அன்றைய தினம் இந்திரா காங்கிரசுக்கு பசுவும் கன்றும் சின்னம். அவர்களும் அவர்கள் பங்குக்கு எல்லா இடங்களிலும் சின்னங்களை வரைந்து விட்டார்கள். ஒரு சில இடங்களிலே டின் சீட்டில் ஸ்டென்சில் கட் பண்ணி அதையும் எல்லா இடத்திலையும் ஒட்டி விட்டார்கள். அப்போது ஸ்தாபன காங்கிரசுக்கு ராட்டை சுற்றும் பெண் சின்னம். அவர்களும் அவர்களுடைய பங்குக்கு பல்வேறு பகுதிகளில் மீதமுள்ள இடங்களில் உதயசூரியனும் பசுவங்கன்று வரைந்து மீதமுள்ள இடங்களில் வரைந்து தள்ளிவிட்டார்கள். அப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த இடம் என்பதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பிடித்து வந்த ஒரு சில இடங்கள். அங்கே அருவாள் சுத்திய நட்சத்திரம் வரைந்த சின்னங்கள், சின்னம் வரைந்திருந்த அந்த பகுதிகளில் மட்டுமே நமக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனாலும் நாம் வேட்பாளரையும் அறிவிக்கவில்லை, சின்னமும் அறிவிக்கப்படவில்லை. திமுக சார்பாக பொன்முத்துராமலிங்கம், இந்திரா காங்கிரஸ் சார்பாக திரு கரு சீமைச்சாமி, ஸ்தாபன காங்கிரஸ் சார்பாக என் எஸ் வி சித்தன், இந்த மூன்று வேட்பாளர்களுமே அந்த நாடாளுமன்ற தொகுதியில் மிகவும் அறிமுகமானவர்கள். எனவே அவர்கள் களப்பணியிலே இறங்கிவிட்டார்கள். இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஒரு இருபது இருபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்னால் தான் மரியாதைக்குரிய கே மாயத்தேவர் அவர்களை வேட்பாளராக பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் mgr அவர்கள் அறிவிக்கிறார். உடனே அங்கு தேர்தல் களத்திலே இருந்த என்னை போன்ற ஆயிரக்கணக்கானோர் நாங்கள் தெரு தெருவாக அந்த பகுதிகளில் இருக்க சாலைகளிலும் தெருக்களிலும் சுண்ணாம்பை வைத்து தார் சாலைகளிலே வேட்பாளர் கே மாயத்தேவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று எழுதிவிட்டோம். அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருந்த பிடித்து வைத்திருந்த இடங்களிலே சுண்ணாம்பு அடித்து அதிலே நீல கலர் கொண்டு பச்சை கலர் கொண்டு வேட்பாளர் பெயரையும் வேட்பாளருக்கு பொன்மனச்செம்மல் ஆதரவு பெற்ற மாயத்தேவருக்கு வாக்களியுங்கள் என்று எழுதிவிட்டோம். சின்னம் எதுவென்று தெரியவில்லை. ஒரு பதினெட்டு இருபது நாட்கள் இருக்கிற போதுதான் இரட்டை இலை சின்னம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம் என பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் அறிவிக்கிறார். அறிவித்த அடுத்த வினாடியே போர்க்கோலம் பூண்டு அத்தனை பல்லாயிரக்கணக்கான அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் mgr ரசிகர்களும் அனுதாபிகளும் ஆங்காங்கே இரட்டை இலை சின்னத்தை கிடைத்த இடங்களெல்லாம் வரையத் தொடங்கி விட்டார்கள். பல மாடிகளிலே ஏறி கயிறு கட்டி கீழே இறங்கி அந்த சன்சைடு என்பார்களே, அதிலே நின்று கொண்டு சின்னங்களை வரைந்ததெல்லாம் உண்டு. பல்வேறு பகுதிகள் கிடைத்த இடங்களெல்லாம் வரைந்தோம். அதே போல அந்த பிரச்சாரத்திற்காக சென்றவர்கள்லாம் ஆங்காங்கே வழிநடுகே இருக்கிற மரங்களில் இருந்த இரண்டு இரண்டு இலைகளை பறித்து இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் நடைபெற்றது. ஒன்றிரண்டு நாட்களிலேயே லட்சக்கணக்கான இரட்டை இலை, பிளாஸ்டிக் இரட்டை இலை சென்னையிலே இருந்து அங்கே திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்துவிட்டது. அந்த இரட்டை இலையை பெண்கள் தலையிலே பூ செருகுவது போல செருகிக் கொண்டார்கள். அதிமுக அவருடைய தொண்டர்களும் அனுதாபிகளும் தலைவருடைய ரசிகர்களும் தங்களுடைய சட்டை பொத்தான்களிலே இரட்டை இலையை செருகிக் கொண்டு பிரச்சாரத்திற்கு சென்றோம். இந்த இரட்டை இலையினுடைய வீழ்ச்சி என்பது இந்த சின்னம் அறிவிக்கப்பட்ட மூன்று நான்கு நாட்களிலேயே திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் பரவலாகிவிட்டது. மக்கள் எங்கு பார்த்தாலும் இரட்டை இலை இரட்டை இலை என்று பேசக்கூடிய நிலை உருவாகிவிட்டது. அதனுடைய விளைவுதான் அந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலிலே மொத்தம் பதிவான சுமார் ஐந்து லட்சத்து நாற்பதாயிரம் வாக்குகளை இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் பெற்று சுமார் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே பொன்மனச்செம்மல் mgr அவர்களுடைய வேட்பாளர் கே மாயத்தேவர் அவர்கள் ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றார். அவருக்கு அடுத்தபடியாக என் எஸ் வி சித்தன், ஸ்தாபன காங்கிரஸை சேர்ந்த சித்தன் சுமார் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வாக்குகள் பெற்றார். மூன்றாவது இடத்தில் தான் திமுகவை சேர்ந்த அன்றைய ஆட்சி கட்சியான திமுகவை சேர்ந்த பொன்முத்துராமலிங்கம் பெற முடிந்தது. ஒரு பத்தாயிரம் வாக்குகள் அவர் குறைவாக பெற்றிருந்தார். சுமார் தொண்ணூறு தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்குகள் ஏதோ பெற்றிருந்தார். ஒரு பத்தாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்றிருந்தால் டெபாசிட் தொகையை பறிகொடுத்திருப்பார். இந்திரா காங்கிரஸ், மத்திய ஆட்சி கட்சியான இந்திரா காங்கிரஸ் வேட்பாளர் கரு சீமைச்சாமி வெறும் பனிரெண்டாயிரம் வாக்குகள் பெற்று கட்டுத்தொகையை இழந்தார். இந்த வெற்றி வரலாறு என்பது ஒரு மாபெரும் மக்களால் போற்றக்கூடிய நினைவு கொள்ளத்தக்க ஒரு மாபெரும் வெற்றி. இந்த வெற்றியை ஈட்டுவதற்கு பல்லாயிரக்கணக்கான பல நூற்றுக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் அடிபட்டு மண்டை உடைந்து கால் கை வெட்டுப்பட்டு ஏராளமான ரத்தம் சிந்தி இந்த வெற்றியை பெற வேண்டிய சூழல் ஏற்பட்டது. வன்முறையின் உச்சத்தில் திமுக இருந்தது. அந்த தேர்தலில் தான் திமுக குண்டர்களும் ஏவலாட்களும் அண்ணா திமுக தொண்டர்களை நிர்வாகிகளை கடுமையாக தாக்கினார்கள். திமுக தன்னுடைய ஆயுதமாக சைக்கிள் செயினையும் சோடா பாட்டிலையும் அறிமுகப்படுத்தியது அந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் தான். இவை எல்லாவற்றையும் மீறி அந்த வெற்றியை நாம் பார்த்தோம், பெற்றோம். அதிமுக பெற்றது. இதிலே ஒரு மிக சோகமான ஒரு துக்ககரமான நிகழ்வு என்னவென்றால், இதற்காக நாம் ஒரு உயிரை வத்தலக்குண்டு ஆறுமுகம் என்ற கட்டிலம் காலை, முப்பது வயதை நெருங்காத ஒரு வாலிபன், திருமணம் முடித்து அவனுக்கு ஓராண்டுதான் ஆகிறது. அவன் மனைவி நிறைமாத கர்ப்பிணி, சுந்தரி என்று பெயர். மேதின விழா பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்திலே கழகத்தின் சார்பாக நடைபெற்ற அந்த பொதுக்கூட்டத்திலே பேரறிஞர் அண்ணாவிடம் நட்பு பாராட்டிய, அன்பு பாராட்டிய அந்த திமுகவினுடைய முன்னணி தலைவராக ஒருவராக இருந்த கே ஏ மதியழகன் அவர்கள் பேசுவதாக இருந்தது. அவர் அவசரமாக சென்னைக்கு செல்ல வேண்டியது இருந்ததால் அங்கிருந்த திருச்சி சுசீலா, கோடையிடி முத்துராமன் போன்ற பேச்சாளர்கள் தான் பேசினார்கள். அந்த பேச்சாளர்கள் வருவதற்கு தாமதமாகிவிட்டது. இரவு பத்து மணிக்கு மேல் ஒலிபெருக்கி கூடாது என்று விளக்குகள்லாம் அடைத்து விட்டார்கள். ஒலிபெருக்கியும் இல்லை. அவர்கள் அந்த பெட்ரோமாக்ஸ் விளக்கில் சுமார் ஒரு மணி நேரம் பேசி பதினோரு மணியானது. வத்தலக்குண்டு நகரத்திலே மார்க்கெட் பகுதியில் கடைவீதியும் மார்க்கெட்டும் வடக்கு தெருவும் சந்திக்கின்ற ஒரு நான்கு முனை சந்திப்பிலே அந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டம் முடிந்து சுமார் ஒரு இருநூறு முந்நூறு அடி தூரத்திலே நெடுஞ்சாலைக்கு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஐம்பது அறுபது கழக தொண்டர்களெல்லாம் பேச்சாளர்களிடம் பேசிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த ஒரு கழக தொண்டனை திமுகவினர் அடித்து காயப்படுத்தி அவன் கால் ஒடிந்து மருத்துவமனையிலே கிடக்கிறான். இந்த விஷயத்தை ஆறுமுகமும் அன்றைய வத்தலக்குண்டு நகர அமைப்பாளர் ஜெயராமன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் பேச்சாளரிடம் சொல்லுகிறார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரிடம் சென்று தெரிவியுங்கள், வன்முறையின் உச்சகட்டத்திற்கு போய்விட்டார்கள், நம்முடைய தொண்டர்களை அடிக்கிறார்கள், கொடிகட்ட விட மாட்டேன் என்கிறார்கள், இரட்டை இலை சின்னத்தை வரைய விட மாட்டேன் என்று அராஜகம் செய்கிறார்கள். இதையெல்லாம் பொன்மனச்செம்மல் mgr அவர்களிடம் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் தெரிவித்து நாங்கள் நெடுஞ்சாலைக்கு வந்த பொழுது எந்த திமுகவினர் மீது ஆறுமுகம் குற்றம் சாட்டினாரோ அந்த திமுகவினர் நான்கைந்து பேர் எதிரே வருகிறார்கள். அவர்கள் அந்த மார்க்கெட் பகுதியை தாண்டி வடக்கு தெருவுக்கு செல்ல வேண்டும். அந்த சூழலில் ஆறுமுகம் சற்று கோபாவேசமாக பேசுகிறார். தனியாக இருக்கும் தொண்டர்களை தாக்காதீர்கள், வெட்டையை போல அவர்களை அடிக்காதீர்கள், துணிவிருந்தால் நேருக்கு நேர் வந்து மோதுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போது அந்த நான்கைந்து பேரும் தலையை கவிழ்ந்தவாறு ஓரமாக சென்று விடுகிறார்கள். ஒரு நூறு அடி தூரம் சென்றதுமே அங்கிருந்து ஒரு உரத்த குரல் வருகிறது. வாங்கடா ஒரு கை பார்ப்போம் என்று உரத்து குரல் எழுப்புகிறார்கள். இங்கிருந்து ஆறுமுகம் ஆவேசமாக வாங்கடா அப்படி என்று அழைத்து விட்டு போகிறார். ஒரு இருபது முப்பது அடி தூரம் முன்னே அவர் செல்லுகிறார். அவருக்கு பின்னால் நாங்கள் ஒரு இருபது முப்பது பேர் ஓடுகிறோம். ஓடிக்கொண்டே இருக்கிற போது ஒரு ஐந்து நிமிடத்தில் ஐயையோ குத்திட்டாண்டா என்ற குரல். யாரை யார் குத்தியது என்று தெரியவில்லை. கும்மிருட்டு, பக்கத்திலே நாங்கள் ஒருவருக்கு ஒருவரே பார்க்க முடியாத நிலை. உடனே என்னை போன்றவர்கள் லைட் லைட் என்று கத்துகிறோம். யாருமே கதவை அடைத்து விட்டார்கள், விளக்கு இல்லை. அந்த பேச்சாளர்களோடு சென்ற பெட்ரோமாக்ஸ் வைத்திருந்த அந்த நண்பர்கள் அந்த விளக்கை தூக்கி கொண்டு ஓடி வருகிறார்கள். பார்த்தால் குற்றுயிரும் குலையுயிருமாக அன்பு சகோதரன் ஆறுமுகம் அங்கே கிடக்கிறார். அவருடைய குடல் சரிந்து வெளியிலே வந்து விட்டது. ஐயோ என்று நாங்கள் எல்லாம் கதறி அழுதவாறு அவரை தூக்கி ஜெயராமன் தன் மடியிலே கிடத்தி இந்த கீழே கிடந்த குடலை அள்ளி வயிற்று பகுதியிலே அதை உள்ளே தள்ளிவிட்டு இரண்டு மூன்று துண்டுகளை வைத்து அவருடைய கட்டிலம் காலை ஒரே நேரத்தில் பத்து பேர் அடிக்கக்கூடிய திடகாத்திரமான அந்த அன்பு சகோதரனை பாவிகள் மறைந்திருந்து கத்தியால் தொப்புளிலே ஓடி வந்த வேகத்தில் தொப்புளிலே கத்தியை வைத்து நேராக நெஞ்சு வரை கிழித்து விட்டார்கள். வயிறு இரண்டாக பிளந்து அவன் கிடந்த அந்த காட்சியை அன்று பார்த்தது இன்றும் என் நெஞ்சை உலுக்குகிறது. உடனே எல்லோரும் கதறி அழுதவாறு அவரை இரண்டு மூன்று பேர் சேர்ந்து தூக்கி கொண்டு பிரச்சாரத்திற்கு வந்த ஜீப்பில் கிடத்தி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுகிறோம். அவருடைய துரதிருஷ்டம் அந்த நேரம் மருத்துவர் இல்லை, செவிலியர் இருந்தார். முதலுதவி சிகிச்சை அளித்து டாக்டரை அழைத்து வர ஜீப்பை அனுப்பி அனுப்பி வைத்தோம். டாக்டர் வருவதற்குள்ளாகவே ஒரு ஒரு நபருடைய திமுக நபருடைய ஒருத்தனுடைய பெயரை சொல்லி அரட்டிக்கொண்டே அந்த அன்பு சகோதரன் உயிர் துறந்து விட்டான். எல்லோரும் கதறி துடித்தோம், செய்வதறியாது கைவசைந்து நின்றோம். பொங்கி எழுந்து விட்டார்கள். இந்த காட்டு தீ போல பரவியது. இரவு பதினொன்னரை பனிரெண்டு மணி இருக்கும். அவன் வாழ்ந்த வெங்கடாஸ்திரி கோட்டை என்று வந்து வத்தலக்குண்டு நகரிலே அவன் வாழ்ந்த பகுதி நூற்றுக்கணக்கானோர் அவனுடைய உறவினர்களும் திரண்டு விட்டார்கள். வத்தலக்குண்டில் என்ன நடக்குமோ என்கிற மாதிரியான ஒரு மிக பயங்கரமான சூழல். திமுக அவனுடைய கொடிக்கம்பங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டது. கருணாநிதியினுடைய படங்கள், பேனர்கள் வீழ்த்தப்பட்டது. கார்கள், திமுக கொடி போட்ட கார்கள், ஜீப்புகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது. ஆவேசத்தின் உச்சியிலே திமுக தொண்டர்கள் இருந்தார்கள். இந்த தகவலெல்லாம் அப்போது சென்னையிலே இருந்த பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. உடனே அவர் இறுதி மரியாதைக்கு நான் வருகிறேன் என்று பொன்மனச்செம்மல் தகவல் தெரிவிக்கிறார். அன்றைய தினம் மாநிலத்தினுடைய காவல்துறை தலைமை பொறுப்பில் இருந்த அதிகாரிகளும், திண்டுக்கல், அன்றைய தினம் மதுரை மாவட்டத்தினுடைய எஸ்பி, கலெக்டர் போன்றவர்களும் mgr இங்கு வருகை தந்தால் மிகப்பெரிய கலவரம் பிடிக்கும், பல உயிர்கள் பலியாகும் என்கிற தகவலை சொல்லுகிறார்கள். அவரை வரவிடாமல் செய்ய வேண்டும் என்று அரசு தரப்பிலே வேண்டுகோள் விடுக்கிறார்கள். ஒரு அசாதாரணமான சூழ்நிலை வந்துவிடக்கூடாது என பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் வருகை தரவில்லை. கட்சியினுடைய முன்னணி தலைவர்களான அருமை அண்ணன் கே ஏ கே நாஞ்சில் மனோகரன் போன்றவர்களை அனுப்பி வைக்கிறார். பல்லாயிரக்கணக்கான அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரண்டு மறுநாள் அந்த அன்பு சகோதரனுடைய நல்லடக்கத்தை முடித்து விட்டோம். அடுத்த இரண்டு நாட்களில் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் ஆறுமுகத்தின் இல்லத்திற்கு வருகை தருகிறார். அந்த வீட்டிலே காலடி வைத்தவுடன் ஆறுமுகத்தின் தாயார் ஓடி வந்து, ஐயா என் பிள்ளைய வெட்டி சாச்சிட்டாங்கய்யா என்று கதறி அழுதவாறு பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருடைய காலிலே விழுந்து கதறுகிறார். தாரை தாரையாக தலைவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டுகிறது. கைக்குட்டை எடுத்து துடைக்கிறார். கட்டுப்படுத்த முடியவில்லை. சோகத்தோடு அந்த வீட்டு முற்றத்தின் அருகில் இருந்த திண்ணையிலே அமர்கிறார். கதறி அழுத நிறைமாத கர்ப்பிணியான ஆறுமுகத்தின் மனைவி சுந்தரி புரட்சித் தலைவருடைய மடியிலே தலை வைத்து கதறுகிறார். தலையிலே அவருடைய தலையை தடவி ஆறுதல் தெரிவித்த பொன்மனச்செம்மல் தன்னுடைய அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அழுகிறார். அங்கே இருந்த ஆறுமுகம் குடும்பத்தினர், என்னை போன்ற முன்னணி தொண்டர்கள் ஒரு பதினைந்து இருபது பேர் கதறி அழுகிறோம். சொல்ல முடியாத சோக நிகழ்ச்சி அது. அந்த குடும்பத்தை நான் காப்பாற்றுகிறேன் என்று ஆறுதல் சொன்ன பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் தேவையான நிதி உதவியை செய்துவிட்டு புறப்பட்டு சென்று விடுகிறார். அந்த தியாக தொண்டன் ஆறுமுகத்தினுடைய மரணம் என்பது ஒரு வரலாற்று பதிவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் தியாகி என்ற பதிவோடு முடிந்துவிட்டது. ஒரு மாபெரும் வெற்றியை ஒரு கழக தொண்டனை உயிர் பலி கொடுத்து பெற்றோம் என்பதுதான் வரலாற்று பதிவு. இதை இன்றைய இளம் தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே tamilnadhi இந்த பதிவை உங்களுக்கு வழங்குகிறது. நன்றி, வணக்கம்.
ஏந்திய கைகளின் லட்சிய பயணம் இது. இதில் சத்திய சோதனை எத்தனை நேரினும் தாங்கிடும் இதயம் இது.